ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஸ்பெஷல் murungai keerai chutney எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். மூன்று டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு எடுத்துக்குவோம். அது இளம் வறுப்பாக நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். கருகாமல் பார்த்துக்கிறணும். கருகுச்சுன்னா சட்னி கசக்க ஆரம்பிச்சிடும். நாற்பது கிராம் வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிறது வறுத்த வேர்க்கடலை. அதனால் லைட்டாக போட்டு கொஞ்சமாக நேரம் லைட்டாக வதக்கி சூடாகிறதுக்காக வறுத்து எடுத்தால் போதும். பச்சை வேர்க்கடலைனா நீங்கள் முன்னாடி வறுத்து எடுத்துக்கிறணும், இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்கிறணும். ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறணும். கடலெண்ணெய் தான் இந்த சட்னி செய்யணும். அப்போ டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். நாலு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறணும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கணும். ஆறு பூண்டு பல்லு போட்டுக்கிறணும். ரெண்டு சின்ன தக்காளி நான் போட்டிருக்கேன். நீங்கள் பெருந்தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி போட்டால் போதும். தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்கணும். நாலு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. சிறிதளவு புளித்துண்டு போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கியிருக்கணும். ஒன்றரை கைப்பொடி முருங்கை எடுத்துக்கோங்க. நல்லா நீரை வடிச்சுக்கோங்க. வடித்து விட்டு அந்த எண்ணெய் பதத்திலே நான் முருங்கைக்கீரை நல்லா வேகணும். நல்லா இங்கிட்டு அங்கிட்டு நல்லா பிரட்டி விட்டு அறுபது பர்சன்ட் முருங்கைக்கீரை வெந்தவுடன் அரை மூடி தேங்காவை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக துண்டு பீஸ் போட்டுக்கோங்க. போட்டு விட்டு நல்லா அங்கிட்டு இங்கிட்டுமா பிரட்டி விட்டு செத்த நேரம் மூடி வச்சுருங்க. கீரை நல்லா வதங்கிருச்சு. கீரை மீன் பக்குவமாக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இல்லை லைட்டாக கசப்பு தன்மை கொடுக்க ஆரம்பிச்சிடும். கீரை நல்லா வதங்கினவுடன் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அரை கைப்பிடி கொத்தமல்லி தழை தண்டோட போட்டுக்கோங்க. நல்லா கழுவி விட்டு போட்டுட்டு ஆற வச்சு ஜாரில் போட்டு சட்னி அரைச்சிடுங்க. முருங்கைக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை ஆறினவுடன் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் உளுந்தம்பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.